அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். இப்பொழுது ஒரு அபூர்வமான ஒரு ஆசனத்தை நாம் பார்க்க போகிறோம். அது வேறொன்றும் இல்லை, அதாவது உத்தித பத்மாசனம். உத்தித என்றால் அது மேலே என்று பொருள். பத்மாசனம் என்றால் அது தாமரை என்று பொருள். இந்த தாமரை எப்படி தண்ணீரிலே இருந்து கொண்டு தண்ணீரிலே இருந்து கொண்டு அந்த தண்டுகள் வளைந்து வளையும் தன்மையுடையதாக இருந்து கொண்டு அது ஒரு காலகட்டத்திலே தண்டு முற்றி மேலே வந்து அந்த மேலே வரக்கூடிய தண்டிலிருந்து ஒரு சிறிய ஒரு ஒரு முளை விட்டு அது பெரிதாகி அது கூம்பு வடிவமாகி அது ஒரு மலராக ஆகிவிடுகிறது. அது மலர் மலர்ந்தால் அது தண்ணீரை விட்டு மேலே எழும்பி இருக்கும். அது பார்க்க மிக அழகாக இருக்கும். தண்ணீரில் தான் இருக்கிறது. ஆனால் தண்ணீரில் அது என்ன செய்யவில்லை, அதை உள்ளே அமுங்கி விடவில்லை. அதை போல அந்த இலையும் தண்ணீரில் இருக்கிறது, அந்த இலையும் அழுகிவிடவில்லை. இது வாழ்க்கையின் ஒரு பெரிய தத்துவம். இந்த வாழ் வாழ்க்கையை என்ன சொல்வோம் என்றால், இது சமுத்திரத்திற்கு இணையாக சொல்வோம். வாழ்க்கை என்பது சமுத்திரம் என்று பொருள். அதிலே அலை இருக்கும். அதிலே அலை இருப்பதோடு ஓயாத அலையாக இருக்கும். அதிலே பல ஜீவராசிகள் இருக்கும். அது பெரிய க கடல் என்றால் பலவிதமான ஆபத்துகளையும் ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட அந்த தண்ணீரிலே மலர்கள் இருந்து, அந்த தாமரை மலர்கள், அல்லி மலர்கள், செந்தாமரை, அது வெள்ளை தாமரை, அப்புறம் ரோஸ் கலர் இருக்கக்கூடிய தாமரை என்று பலவிதமான அந்த ம மலர்கள் அந்த தண்ணீரிலே குளத்திலே பார்க்கலாம். அதற்கு நாம் தான் என்ன செய்கிறோம், பலவித உணவுகளை உண்கிறோம். அதை போல ஜீவராசிகள் அனைத்தும் உணவுகளை உண்கிறது. ஆனால் இந்த தாமரை ஒரு கீழே இருக்கக்கூடிய ஒரு களிமண்ணில் இருந்து கொண்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு சக்தியை எடுத்து உலகிலேயே ஒரு மிக தக மகத்தான ஒரு அழகை தருகிறது. ஒரு தாமரை மலர்ந்தால் அது இன்றைக்கு இன்றைக்கு முழுவதும் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலை. அது பத்மாசனத்திலே அமர வேண்டும். பத்மாசனத்திலே அமர்ந்து கொண்டு, அது உங்களுக்கு தெரியும், நாம் உட்கார்ந்து வலது காலை இடது கால் தொடையின் மேல் வைத்து பாதத்தை இடது காலை வ வலது பக்க தொடையின் மீது வைத்து, இப்பொழுது பெருக்கல் அடையாளமாக நமது கால்கள் இருக்கிறது. கைகளை ஊன்றி, கீழே கைகளை ஊன்றி நமது முழு சக்தியையும் நமது முழு சக்தியையும் மார்புக்கு கொண்டு வந்து மெதுவாக சுவாசனம் செய்து முழு சக்தியை கொண்டு வந்து நமது மூச்சை மெதுவாக அடக்கி நமது மூச்சை மெதுவாக அடக்கி கைகளை மிக வெறி பலம் வாய்ந்ததாக சக்தி உள்ளதாக நாம் ஊண்டி மெதுவாக நமது ஆசனத்தை பூர்த்தி செய்யப் போகிறோம். தரையிலிருந்து நமது அதாவது பின்பகுதி, நமது ஆசனவாய் பின்பகுதி அது மெதுவாக மேலே தூக்க வேண்டும். ஒரு அங்குலம், ரெண்டு அங்குலம், அரை அடி என்று தூக்க வேண்டும். அது எப்படி தூக்குகிறோம்? இந்த கைகளை புஜத்தை பலம் வாய்ந்ததாக வைத்து அதனுடைய அமைப்பிலே தூக்குகிறோம். இது தாமரை மலர். அது இது தாமரை அந்த இலைகளுக்கு உள்ளே இருந்தாலும் கூட அது என்ன செய்கிறது? இலைகளுக்கு மேலே வந்து விடுகிறது. அதை போல் அந்த உடலானது ஒரு ரெண்டு அங்குலம், நாலு அங்குலம், ஒரு ஒரு முக்கால் அடி இது வந்து விடுகிறது மேலே. இந்த பத்மாசனத்தின் ப ஒரு பகுதியை உபயோகித்து உத்தித பத்மாசனம் என்று கூறுகிறோம். இந்த நிலையில் இருப்பதனால் என்ன ஏற்படுகிறது என்றால், இது ஒரு சக்தி வாய்ந்த உடலாக நமது உடல் மாறுகிறது. மணிக்கட்டு, உள்ளங்கை, மேல்கை, அதோடு முழங்கை, புஜம் இவைகள் அபிர அபரிதமான சக்தியை பெறுகிறது. அத்துடன் நமது வயிறும் வலிமை அடைகிறது. இதெல்லாம் விட மிக முக்கியமானது ஒரு மனோபலம் ஏற்படுகிறது. ஒரு மனோபலம் ஏற்படுகிறது. உடலிலே சக்தியை நாம் ஒன்று திரட்டி இதை செய்கிறோம். ஒரு ஊஞ்சல் ஆடுவதைப் போல இது ஆடுகிறது. இதை செய்வதற்கு நமது மனம் ஒரு ஒன்றுபட வேண்டும். மனம் ஒன்றுபட வேண்டும். நாம் செய்யும்போது மனதை ஒன்றாக்கி முழு சக்தியையும் நமது கைகளுக்கு கொண்டு வந்து, புஜத்திற்கு கொண்டு வந்து நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். செய்வதனால் நமது வயிறும் நமது மணிக்கட்டும் நமது கைகளும் மிகுந்த பலனை பெறும் என்று கூறி அனைவரும் என்னை ஏற்று செய்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.